ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல நீங்க ஒருத்தவங்களை உயிரா நேசிக்கிறீங்க, ஆனா அவங்க உங்களை கண்டுக்காம அவாய்ட் பண்றாங்க. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க ஒருத்தர் மேல உயிரா இருந்திருப்பீங்க, அவங்களும் உங்ககிட்ட நல்ல அன்போட தான் இருந்திருப்பாங்க. சடனா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க உங்ககிட்ட பேசாம இருப்பாங்க. எங்க அவங்க நம்மள சுத்தமா மறந்துடுவாங்களோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வரும். சில பேர் பாத்தீங்கன்னா நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க, எல்லா சோசியல் அக்கௌண்ட்லயும் உங்களை பிளாக் பண்ணிருப்பாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, ஆனா என்னால இருக்க முடியலன்னு சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் சில பேர் எப்படின்னா ட்ரூ காலர்ல அவங்களோட லாஸ்ட் சீன் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பர்சன் இப்ப என் கூட இல்ல, அதனால நான் அவங்கள மிஸ் பண்ணி ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற எண்ணத்தை தான் நீங்க பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க. அதனாலதான் நீங்க மறுபடியும் மறுபடியும் ஹர்ட் ஆகுற மாதிரியான சுச்சுவேஷனே வருது. உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நாம விரும்பின உறவை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்துல நீங்க பண்ற விஷயங்கள் இன்னும் அவங்க உங்களை விட்டு விலகி போற மாதிரி தான் இருக்கும். நீங்க அடிக்கடி சோசியல் மீடியால அவங்கள செக் பண்றது இதெல்லாம் இன்னும் உங்களுக்கு கவலையை தான் கொடுக்கும். எப்போ நீங்க அந்த விஷயத்தையே மறந்துட்டு ரிலாக்ஸ் ஆகுறீங்களோ அப்போ தானாவே அவங்க உங்க நம்பரை அன்பிளாக் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல யாரும் யாரையும் மறக்கவே முடியாது, ஜஸ்ட் கடந்துதான் போக முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் போக முடியுமே தவிர உங்க ஞாபகம் அவங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு நாம சொல்லவே முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே நீங்க எனர்ஜியை நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. நம்ம இங்க நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி அவங்களுக்கு போகும். நம்ம எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியா அங்கே போகும்போது அவங்களே attract ஆகி நம்ம கிட்ட வந்துடுவாங்கன்னு நீங்க நம்பணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க சோசியல் மீடியால அவங்கள செக் பண்றத ஃபுல்லா ஸ்டாப் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவங்கள நீங்க நோட் பண்ணிட்டே இருக்கதால உங்களை நீங்க நோட் பண்றதே இல்லை, உங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அப்போ அந்த பர்சன் பேசினாதான் ஹாப்பி அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்களையே நீங்க இழக்கிறீங்க. உங்களோட ஐடென்டிட்டி அங்க இல்லை.
அப்போ உங்களோட ஆழ்மனம் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா உங்களை இன்னுமே கவலையில ஆழ்த்தும். அதனாலதான் ஒரு கஷ்டம் வரும்போது தொடர்ந்து கஷ்டம் வர மாதிரி நாம ஃபீல் பண்றோம். ஏன்னா நாம மிஸ் பண்ற பர்சன் இமிடியேட்டா நம்ம கிட்ட வந்துடணும், இமிடியேட்டா நம்ம கிட்ட பேசிடணும், எல்லாமே இமிடியேட்டா நடந்துடணும்னு சொல்லி நம்ம நாமே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். அதுதான் அங்கே ரீசனே தவிர மற்றபடி நமக்கு மட்டுமே கஷ்டம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. கஷ்டங்கிறது லைஃப்ல எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிட்ட ஒரு பர்சனை இந்த உலகத்துல நீங்க எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. ஸோ இருக்கிறத ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா அதை பொறுமையா ஹேண்டில் பண்றது ரொம்பவே முக்கியம். அதுவும் ரிலேஷன்ஷிப்ல பொறுமைன்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் நீங்க ஜெயிக்கவே முடியும். சில பேருக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் டிமாண்ட் பண்ணுது. அந்த டைம்ல நாம என்ன பண்றோம், எனக்கு மிராக்கிள் நடந்தே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேக்குறோம். அப்போ நாம என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கே ஒரு டைம் வேணும்ல. அங்க அந்த டைம்ல மிராக்கல் நடக்கணுங்கும் போது மிராக்கல் பண்றதுக்கான சக்தி நம்ம கிட்ட கிடையாது. ஆனா நம்ம ஆழ்மனதுக்கு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா நாம தான் பேசணும், நாம தான் சரி பண்ணணும்னு சொல்லி இருக்கிற பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்திக்கிறோம். அதனால நாம இது மாதிரியான சுச்சுவேஷன்ல பொறுமையா இருக்கணும். பொறுமை நிதானம் இருக்கிற ஒருத்தரை இந்த உலகத்துல யாராலையும் ஜெயிக்கவே முடியாது. சோ நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் உங்க வேல்யூவே உங்களுக்கு தெரியும். உண்மையாவே அந்த பர்சன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை நீங்க எடுக்க முடியும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுலயே கன்ஃபியூஷன்லயே இருப்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த கன்ஃபியூஷனான மைண்ட் என்ன பண்ணும், கன்ஃபியூஷனான சுச்சுவேஷனை தான் கிரியேட் பண்ணும். ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது என்ன கத்துக் கொடுக்க வருதுன்னு நீங்க யூனிவர்ஸை டிபெண்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட முறையிடும் போது இந்த பிரபஞ்சமே உங்களை கைட் பண்ணும். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும்னு நீங்க புலம்பிட்டு இருந்தாலும் ஒண்ணும் நடக்காது. முதல்ல நீங்க உங்களை சேஞ்ச் பண்ணணும். நம்ம சேஞ்ச் ஆனா மட்டும்தான் அங்க எல்லா சேஞ்சஸுமே நடக்கும். நம்மளோட கண்ணோட்டம் மாறணும். எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது, எனக்கு எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்குது அப்படின்னு நீங்க நம்பும் போதுதான் நீங்க ஹாப்பியா இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நமக்குள்ள ப்ராப்ளம் வச்சுட்டு நாம அவங்க கிட்ட எதுவும் சேஞ்சஸ் வருதான்னு நாம செக் பண்ண பண்ண அவங்களுக்கே தான் நாம இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் நீங்க உங்களுக்கு கொடுக்கணும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம் அப்படின்னா நாம தனியா தான் வந்திருக்கோம். அப்போ நாம தனியா தான் நம்மளோட ஜேர்னிய பார்த்துட்டு இருக்கோம். நடுவுல ரிலேஷன்ஷிப்ங்கிற பார்ட்டை அவங்க கூட சேர்ந்து கடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத உணரணும். அவங்களும் ஒரு தனியான ஒருத்தவங்க தான். அவங்களுக்கும் தனியான ஃபீல் இருக்கு, தனி எனர்ஜி இருக்கு. எப்போ உங்க ரெண்டு பேரோட எனர்ஜி மேட்ச் ஆகுதோ அப்போ நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்துடுவீங்க. ஸோ எப்போ உங்களுக்குள்ள எனர்ஜி மேட்ச் ஆகுதோ அப்போ நீங்க ரெண்டு பேரும் பாசிட்டிவா attract பண்ணுவீங்க. பாசிட்டிவா attract பண்ணாதான் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். attract பண்ணணும் attract பண்ணணும்னு ஜஸ்ட் அவங்க உங்க கூட பேசினா போதும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே சைக்கிள் தான் கண்டினியூவா நடக்கும். சம்டைம் அவங்க நல்லா பேசுவாங்க, சம்டைம்ஸ் அப்படியே அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்க உங்க கூட இல்லை அப்படின்னு அவங்கள சோசியல் மீடியால தேடுறது, அவங்க பிளாக் பண்ணிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணி மனசு உடஞ்சி உட்கார்றது, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அவங்க இப்ப எங்கேயும் போகல, உங்க கூட தான் இருக்காங்க. இப்போ உங்ககிட்ட பேசாம வேற ஒருத்தவங்க கிட்ட பேசிடுவாங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வரவே கூடாது. என்னைக்கு இருந்தாலும் அவங்க உங்களுக்கு தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். நாம ஒருத்தவங்க மேல உண்மையான love வச்சிருக்கும் போது அவங்கள எப்படியாச்சும் இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடும். நிறைய பேருக்கு இருக்க பயமே என்னன்னா அவங்க வேற ஒருத்தவங்க கிட்ட பேசிடுவாங்களோ அப்படிங்கிற பயம்தான். அவங்க நம்மளை அவாய்ட் பண்றாங்க, ஸோ அவங்க வேற யார்கிட்டயோ பேசுறாங்க, இனிமே நம்ம கிட்ட வரமாட்டாங்க அப்படிங்கிற திங்கிங்லயே நிறைய பேர் இருக்காங்க. இப்படி ஏன் அவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கிறது தான் காரணம். நீங்க என்ன நினைக்கணும், நம்மள மாதிரி ஒரு ஸ்பெஷல் பர்சனை அவங்க எப்படி விட்டுட்டு போவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க மேல நீங்க வச்சிருக்க love மேல உங்களுக்கு நம்பிக்கை வரணும். என்ன மாதிரி அவங்க மேல யாராலையும் பாசம் வைக்க முடியாது, என்னோட love ரொம்ப ட்ரூ, யாரா இருந்தாலும் என் அளவுக்கு அவங்கள ட்ரூவா நேசிக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கணும். இப்படி உங்களோட எனர்ஜி ஹை லெவலுக்கு போறதால அவங்கள நீங்க ஈஸியா attract பண்ண முடியும். அவங்க ஆயிரம் பேர்கிட்ட பேசினாலும் நம்மள மாதிரி யாரும் வர முடியாது, நம்மளோட இடம் நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். அப்போதான் நீங்க உங்களை ஒரு ஸ்பெஷல் பர்சனா பார்ப்பீங்க, உங்களையே நீங்க love பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் அவங்கள attract பண்ணும். ஸோ என்னன்னா செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, பெரிய கோல் வச்சுக்கோங்க, ஹெல்த்தை பாருங்க, ஜிம் போங்க, பொண்ணுங்களா இருந்தீங்கன்னா உங்களை நல்லா அழகுபடுத்திக்கோங்க, ஹேர் கட் பண்ணுங்க, நியூ ட்ரெஸ்ஸஸ் வாங்குங்க. இதெல்லாம் பண்ணும்போது நீங்க உண்மையாவே ஹாப்பியா இருக்கீங்க அப்படிங்கிற உணர்வை உங்களுக்குள்ள கொண்டு வர முடியும். ஒரே நாள்ல எல்லாம் நடந்துராது, கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நான் பாசிட்டிவா இருக்கேன் அப்படிங்கிற உணர்வை கொண்டு வரணும். இப்படி அவங்க உங்களை விட்டு போன பிறகும் உங்களால பாசிட்டிவா இருக்க முடியுது அப்படின்னா உங்களோட இந்த பாசிட்டிவ் எனர்ஜியே உங்ககிட்ட அவங்கள கொண்டு வந்து சேர்த்துடும். உங்களை விட்டு போன அப்புறமும் உங்களுக்கு அவங்க மேல இருக்க லவ்வை அவங்க கிட்ட சொல்ல முடியல அப்படின்னாலும் அவங்களுக்கு நீங்க மென்டல் மெசேஜ் அனுப்பலாம். நீங்க அவங்க கிட்ட சொல்ல விரும்புற எல்லாத்தையும் அவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ண முடியலனாலும் என்னெல்லாம் உங்களுக்கு சொல்ல தோணுதோ அதையெல்லாம் நீங்க அவங்களுக்கு மென்டல் மெசேஜா கொடுக்கலாம். நீ எங்க இருக்க, ஹாப்பியா இரு, நீ எப்படியும் என்கிட்ட வந்துடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை நீங்க அவங்களுக்கு அனுப்பும்போது அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்ககிட்ட வந்துடுவாங்க. நீங்க எப்போ பார்த்தாலும் நெகட்டிவா ஃபீல் பண்றீங்க, ரொம்ப லோவா இருக்கீங்க அப்படின்னா அதே சைக்கிள் தான் அங்கேயும் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் சேஞ்ச் நமக்குள்ள வரணும். எது நடந்தாலும் அதை ஈஸியா அக்செப்ட் பண்ற மனப்பக்குவம் நமக்குள்ள வரணும். அதுக்கப்புறம் தான் நம்மளால நமக்கு பிடிச்ச பர்சனை attract பண்ண முடியும். universe நீங்க கேட்குற எல்லாத்தையும் கொடுத்துடாது. universe நமக்கு எப்போ ஹெல்ப் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தகுதிக்கு போகும்போது தான். யூனிவர்ஸ்க்கு எல்லா பவருமே இருக்கு. ஆனா நாம என்ன பண்ணணும்னா நம்ம கண்ணோட்டத்தை மாத்தணும். நாம என்ன கேட்குறோமோ நமக்கு அதை அடையிறதுக்கான தகுதி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் universe ஹெல்ப் பண்ணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டுது, அவங்களுக்கு கேட்டதெல்லாம் உடனே கிடைக்குது அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. யாரு வேணாலும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். ஆனா அதுக்கு தகுதியானவங்களுக்கு தான் கேட்டது எல்லாம் கிடைக்கும். அப்ப நாம என்ன பண்ணணும்? நாம எல்லா நல்ல விஷயங்களுக்கும் தகுதியானவங்க அப்படின்னு நம்ம தகுதியை உயர்த்திக்கணும். ஸோ யூனிவர்ஸை நம்புங்க. universe தான் சுச்சுவேஷன் கிரியேட்டர். யூனிவர்ஸை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருங்க. ஸோ பாசிட்டிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்க. செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் மென்டல் ஹெல்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்களா நடக்கும். pirapanjam நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் முடியும் அப்படின்னு நம்புங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.